உங்க மொபைலுக்கு சார்ஜ் போடும்போது மறந்தும் இந்த தவறை செய்யாதீங்க. கொஞ்சம் விட்டா சோலி முடிஞ்சு. படிக்கும் மாணவர்கள் முதல் வயதாகி போன முதியவர்கள் வரை செல்போன் இன்றி இருக்க முடியாது. அந்த அளவுக்கு காலத்தின் கட்டாயத்தில் இந்த செல்போன் பயன்பாடு மிக முக்கியமாக வந்துவிட்டது. நம் நண்பர்கள், நம் உறவினர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட கவனிக்க மாட்டோம். ஆனால் கையில் அல்லது பையில் செல்போன் இல்லை என்றால் ஒரு நிமிடம் பதறி போய்விடுவோம். அதற்கு அந்த செல்போனில் இருக்கும் முக்கிய டேட்டாக்கள், மற்றொன்று மிக விலை உயர்ந்த பொருள் என்பதால் தான். அது மட்டுமின்றி ஒருவரை உதவிக்கு அழைக்க வேண்டும் என்றாலும் கூட நாம் செல்போனில் தான் அழைத்தாக வேண்டும். அப்படியான செல்போன் பயன்பாடு நன்மைக்காகவும் உள்ளது, அதே நேரத்தில் தீமை ஏற்படுத்தவும் வழிவகுக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இவ்வளவு பயன்பாடு மிக்க இந்த செல்போனானது ஒழுங்காக முறையாக பராமரிக்கிறோமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒழுங்காக சார்ஜ் போட மாட்டோம், அடிக்கடி கைத்தவறி கீழே போட்டு விடுவோம், தூங்கும் போது அனாயசமாக போட்டுவிட்டு தூங்குவோம் போன்ற பல்வேறு தவறான விஷயங்களை நாம் செய்வோம். அப்படியான சூழலில் மிக விலை உயர்ந்த செல்போனை எப்படி சார்ஜ் போட வேண்டும், பாதுகாக்க வேண்டும், எவ்வளவு நேரம் சார்ஜ் போட்டால் போதுமானது என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். பொதுவாக செல்போனுக்கு பகல் நேரத்தில் ஓய்வே தராமல் வைத்திருப்போம். அப்படி ஓய்வு தராமல் அடிக்கடி போனை சார்ஜ் செய்வதும், சார்ஜ் முழுமையாவதற்கு முன்பே அதனை எடுத்து பேசுவதும், இல்லை என்றால் சார்ஜில் போட்டவாறே பேசுவது, இது போன்ற விஷயங்களை நாம் செய்வோம். இது கெட்டது என்பதுதான் சரியான வார்த்தை. அப்படி என்றால் அதனை சரி செய்வது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். உண்மையிலேயே நம்முடைய MobilePhone அதிகமாக பயன்படுத்தி அது பழையதாகும் போது அதனுடைய பேட்டரி திறனும் குறைகிறது. ஆனால் நாம் MobilePhone வாங்கிய சில நாட்களுக்குள்ளேயே பேட்டரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருகிறது என்றால் போனில் அமைப்பில் அல்லது நாம் சார்ஜ் செய்யும் முறையிலும் ஏதோ தவறு இருக்கிறது என்று அர்த்தம். உண்மையில் போனை சிறிது நேரம் பயன்படுத்திவிட்டு மீண்டும் சார்ஜில் போடுவதும், பிறகு மீண்டும் பயன்படுத்த தொடங்கிவிட்டு சார்ஜ் சிறிது குறைந்ததும் மறுபடி சார்ஜில் போடுவது என்பது மிகவும் தவறான அணுகுமுறை. இன்றைய நவீன போன் பேட்டரியில் லித்தியம் மற்றும் அயன் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இதன் வாழ்நாளானது இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் வரை வரும். கிட்டத்தட்ட முன்னூறில் இருந்து ஐநூறு முறை சார்ஜ் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இதன் பேட்டரி திறன் ஆனது இருபது சதவிகிதம் வரை குறைந்துவிடும். எனில் நாம் நம்முடைய போனை எப்போது சார்ஜ் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். நமது போனை முழுமையாக சார்ஜ் செய்த பின்பு அதன் பேட்டரி இருபதுக்கு குறையும் வரை பயன்படுத்திய பிறகு அதனை மீண்டும் சார்ஜ் செய்வதும், அவ்வாறு சார்ஜ் போட்ட பிறகு அடிக்கடி அதனை சார்ஜில் இருந்து எடுத்து பயன்படுவதையும் முடிந்த அளவு தவிர்க்க வேண்டும். மொபைல் பேட்டரி நீண்ட காலம் உழைக்க வேண்டும் எனில் அதன் பேட்டரி சதவிகிதமானது இருபது சதவீதத்திற்கு குறைவாகவோ அல்லது எண்பது சதவிகிதத்திற்கு அதிகமாகவோ இருக்கும் போது சார்ஜில் போடக்கூடாது.
ஏனெனில் லித்தியம் மற்றும் அயான் கொண்டு தயாரிக்கப்படும் பேட்டரிகள் அடிக்கடி முழுமையாக சார்ஜ் செய்வது கூடாது. அவ்வாறு அடிக்கடி முழுமையாக சார்ஜ் செய்யும் பட்சத்தில் அவை சூடாகும் வாய்ப்புகள் அதிகமாகும். அதே சமயம் பேட்டரியின் சதவிகிதம் பூஜ்ஜியத்திற்கு வரும் வரை நாம் அதனை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பூஜ்ஜியத்திற்கு வரும் வரை நாம் மொபைல் சார்ஜ் போடாமல் இருந்தால் அவை பேட்டரி திறனை குறைத்துவிடும். எனவே முடிந்த அளவு மேலே கூறிய அளவிலேயே நாம் மொபைலை சார்ஜ் செய்ய வேண்டும். இப்படி மேலே சொன்ன விஷயங்களை அன்றாடம் கடைபிடித்து வருவதன் மூலம் நிச்சயம் நம்முடைய செல்போன் மற்றும் பேட்டரி நீண்ட நாள் உபயோகப்படுத்த முடியும். எந்த தீங்கும் நேரிடாது.